கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்து புதன்கிழமை இருபத்தொன்பதாம் தேதி மேஷம் ராசி நண்பர்களே இன்று தொழிலில் முன்னேற்றம் இருக்கும். உங்கள் முயற்சிகள் பலன் கொடுக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். ஆனாலும் மன உளைச்சலை குறைக்க தியானம் செய்யவும். ரிஷபம் ராசி நண்பர்களே நேரம் சாதகமாக உள்ளது. பணியிடம் அல்லது வியாபாரத்தில் சிறு முன்னேற்றங்கள் கிடைக்கும். ஆனாலும் மற்றவர்களை நம்பி செயல்படுவதை தவிர்க்கவும். மிதுனம் ராசி நண்பர்களே இன்று எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம். அதனால் பணத்தை சரியாக திட்டமிட்டு பயன்படுத்தவும். குடும்ப உறுப்பினர்களுடன் மகிழ்ச்சியான அணுகுமுறையை கையாளுங்கள். கடகம் ராசி நண்பர்களே இன்று நெருங்கியவர்களிடமிருந்து உதவிகள் கிடைக்கும். வேளையில் உழைப்புக்கு உரிய மதிப்பு கிடைக்கும். உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும். சிம்மம் ராசி நண்பர்களே இன்று உங்கள் முயற்சிகள் முழு வெற்றியடையும். பணவரவு சிறப்பாக இருக்கும். நண்பர்கள் மூலம் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். கன்னி ராசி நண்பர்களே உங்கள் மனதை அமைதியாக வைத்துக் கொள்ளுங்கள். குடும்ப சிரமங்களை சமாளிக்கும் திறன் அதிகரிக்கும். தொழிலில் முன்னேற்றம் காணலாம். துலாம் ராசி நண்பர்களே இன்று புதிய நண்பர்களுடன் தொடர்பு ஏற்படும். தொழிலில் வளர்ச்சி இருக்கும். புதிய திட்டங்கள் வெற்றியடையும். விருச்சிகம் ராசி நண்பர்களே இன்று பண விஷயங்களில் லாபம் இருக்கும். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். உங்கள் வீட்டு தேவைகள் நிறைவேறும். தனுசு ராசி நண்பர்களே இன்று உங்கள் ஆரோக்கியத்துக்கு முழு கவனம் செலுத்துங்கள். புதிய முயற்சிகளில் தடைகள் இருக்கலாம். ஆனாலும் பொறுமையுடன் செயல்படுவது வெற்றியை தரும். மகரம் ராசி நண்பர்களே இன்று உங்கள் முயற்சிகளால் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். நண்பர்களின் ஆலோசனை உதவியாக இருக்கும். பணியிடத்தில் உயர் பொறுப்புகள் வரும். கும்பம் ராசி நண்பர்களே இன்று மனம் தெளிவாக இருக்கும். உங்களின் திட்டங்களை நிறைவேற்ற சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். பணியிடம் சிறப்பாக அமையும். மீனம ராசி நண்பர்களே இன்று உங்கள் ஆரோக்கியம் மேம்படும். குடும்ப உறவுகளில் ஒற்றுமை காணலாம். வேலை அல்லது வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். நன்றி.